வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 30 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு இலங்கையின் தரைப்பகுதியிலிருந்து பாக் ஜலசந்தி பகுதிக்கு சற்று கிழக்கு புறம் வங்கக்கடலில் இறங்கிய டிட்வா புயல் நேற்று வேதாரண்யத்திற்கு மிக நெருக்கமாக, நாகப்பட்டினம் வேதாரண்யம் பகுதிக்கு இடையே மிக நெருக்கமாக 23 கிலோமீட்டர் வரைக்கும் நெருங்கி வந்தது. நாம் ஏற்கனவே கணித்தபடி நெருங்கி 25 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் வரைக்கும் நெருங்கி வரலாம் அல்லது தரையில் பாதி கடலில் பாதியாக செல்லலாம் என்று எதிர்பார்த்தது போலவே மிக நெருங்கி வந்து சற்று காற்றையும் கொடுத்தது. காற்று அச்சுறுத்தலை கொடுத்ததை தவிர பெரிய அளவிலே பாதிப்பு வராது, அச்சப்பட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டபடியே அது மழை பொழிவையும் எதிர்பார்த்ததை விட குறைவாகத்தான் கொடுத்திருக்கிறது. ஆக குளிர் மிகுதி காரணமாக மழை பொழிவும் குறைவு, அச்சுறுத்தல் அதிகம், மிரட்டல் அதிகம், எல்லாமே கடுமையாக இருக்கிறது. இன்னும் கடலில் இருந்து மிரட்டி கொண்டுதான் இருக்கிறது. இந்த நிலையில் மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா திருவெண்காடு 221 மில்லிமீட்டர் அதிகபட்சமாக, மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காடு 221 மில்லிமீட்டர், நெடுவாசல் 160, தரங்கம்பாடிக்கும் பொறையாருக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய நெடுவாசல் 160 மில்லிமீட்டர், திருக்கண்ணபுரம் 155 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக தரங்கம்பாடி, திருக்கண்ணபுரம் என்பது திருவாரூர் மாவட்டம், தரங்கம்பாடி மயிலாடுதுறை மாவட்டம் 148 மில்லிமீட்டர், திருமருகல் நாகப்பட்டினம் மாவட்டம் 143, நாகப்பட்டினம் 138 மில்லிமீட்டர், மேல் ராமநாதபுரம் மாவட்டம் புல்லூர் 137 மில்லிமீட்டர், திருவாரூர் மாவட்டம் பேரளம் 128 மில்லிமீட்டர், ராமநாதபுரம் மாவட்டம் சித்தூர்பாதி 127 மில்லிமீட்டர், நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி 118 மில்லிமீட்டர், நாகப்பட்டினம் மாவட்டம் தெற்கு பொய்கைநல்லூர், வேளாங்கண்ணி, நாலுவேதபதி இது எல்லாமே 118 மில்லிமீட்டர் தான். இப்படி இருக்க கடலோரம் இருக்க உள்ளேயும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்குது. வடகடலோரமும் மழை இருந்தது. ஆங்காங்கே கிடைக்கப்பட்ட தகவல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகாசியில் கூட 84 மில்லிமீட்டர் பெய்திருக்கு, தேவக்கோட்டையில் 74 மில்லிமீட்டர் பெய்திருக்கு, மாமல்லபுரத்தில் 74 மில்லிமீட்டர், எண்ணூர் 56 மில்லிமீட்டர், அரியலூர் மாவட்டம் குருவாடி 58 மில்லிமீட்டர், பெரம்பலூர்லேயே 51 மில்லிமீட்டர் பெய்திருக்கு. இப்படி உள்ளேயும் மழை பொழிந்திருக்கிறது. குறைந்தபட்சம் நம்ம மேற்கே 3 சென்டிமீட்டர் எதிர்பார்த்தோம், அது 2 சென்டிமீட்டர் வரைக்கும் கிடைத்திருக்கிறது. கடலோரத்தில் எதிர்பார்த்த பாதிக்கும் மழைப்பொழிவு என்பது பாதிப்பு இல்லாமல் போயிருக்கிறது. ஆனால் கடுமையான ஒரு மிரட்டல் இன்னும் நீடிக்கிறது. இந்த மிரட்டல் காற்றும் இந்த மிரட்டல் மழையும் தொடர்கிறது. தற்பொழுது காரைக்காலுக்கு கிழக்கே 40 கிலோமீட்டர் தொலைவில் அதிகாலை 5:30 மணி அளவில் நிலை கொண்டிருந்தது. இந்த டிட்வா புயல் நேற்றைக்கு வந்தது முதல் நாகப்பட்டினம் மாவட்ட கரையோரமாகவே ஒரு நாள் முழுவதும் நீடிக்கும் என்று சொல்லியிருந்தோம். அதேபோல இப்பொழுதுதான் நாகப்பட்டினம் மாவட்ட கரையை விட்டு காரைக்கால் பகுதியை நோக்கி நகர்ந்திருக்கிறது. இனிமேல் படிப்படியாக அது வடக்கு நோக்கி நகரும். அதாவது காரைக்கால் பகுதியிலிருந்து இன்னும் கொஞ்சம் நெருக்கமாகவும் நகரும். 40 என்பது இன்னும் கொஞ்சம் குறைந்து 30 கிலோமீட்டர் நெருக்கமாகவும், அதாவது மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு 30 கிலோமீட்டர் நெருக்கமாகவும், கடலூர் மாவட்டத்திற்கு 25 கிலோமீட்டர் நெருக்கமாகவும் தொடர்ந்து வடக்கு நோக்கி பயணிக்கும். கரை கடக்கும் என்பதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் நாகப்பட்டினம் மாவட்டத்திலேயே அது கரையை கடப்பதற்கு முயற்சி செய்தனால தான் அது நெருங்கி வந்தது. அதன் காரணமாக அது ஒரு வடிவத்தில் முற்றிலுமாக ஒரு மாற்றம் ஏற்பட்டது. இரவில் ஒரு நீண்ட ஒரு ஓவல் ஷேப்பில் போயிடுச்சு. அதாவது ஒரு நசுக்கியது போல முயன்று முயன்று முன்னேறும் பொழுது அது கரையேற முடியாமல் அது வடக்கு நோக்கி நகர்ந்து சென்றது, விலகியும் சென்றது சற்று. இப்பொழுது 40 கிலோமீட்டர் காரைக்காலுக்கு கிடைக்க இருப்பது 30 கிலோமீட்டர் மயிலாடுதுறை மாவட்ட கடலோரத்துக்கு கிடைக்க வரும். தொடர்ச்சியாக 25-30 கிலோமீட்டரை கடலோரத்தை ஒட்டியே கடலூர் மற்றும் புதுச்சேரி மற்றும் விழுப்புரம் மாவட்ட கடலோரத்திற்கு மிக நெருக்கமாகவே சென்று பிறகு செங்கல்பட்டு, சென்னை மாவட்டம் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட கரைக்கு மிக நெருக்கமாக சென்று மழைப்பொழிவை கொடுக்கும். எங்கும் டெல்டா போல சற்று காற்று அச்சுறுத்தலை கொடுக்கும், அவ்வளவுதான். காற்று பாதிக்காது. தென்னை மட்டைகள் வளையும், ஏதாவது கொடி வேகமாக பறக்கும், இப்படி ஏதாவது ஒரு வாழை மட்டைகள் வளையும். இப்படி ஒரு மெல்லிய ஒரு எடை குறைந்த பொருள்களுக்கு மட்டுமே ஒரு ஆட்டம் அதிகமாக இருக்கும். ஆகவே பெரிய அளவிலே எந்தவித காற்று அச்சுறுத்தலையும் கொடுக்காமல், காற்று பாதிப்பையும், ஏதாவது காற்று பாதிப்பை கொடுக்காமல், பெரிய அளவிலே அச்சுறுத்தலை கொடுக்காமல் சாதாரண ஒரு அச்சுறுத்தல் காற்றை கொடுத்து கொண்டே மழைப்பொழிவை கூட்டும். ஆக கண்டிப்பாக அதிகபட்சமாக 25 சென்டிமீட்டர் எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்றைக்கு வேதாரண்யம் 25, இன்றைக்கு தரங்கம்பாடி 22. இப்படி 25 சென்டிமீட்டரை ஒட்டியே மழை இருக்கும். ஆகவே இதற்கு வரக்கூடிய மணி நேரங்களில் மழைப்பொழிவு சற்று முன்கூட வேதாரண்யம் சுற்று வட்டாரத்தில் தெற்கு காற்று மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. அப்போ நிகழ்வு வடக்கே போய்விட்டது என்றோம் வலுவான ஒரு தெற்கு காற்றால் மழைப்பொழிவை கொடுத்தது. இனிமேல் வடக்கே செல்ல செல்ல தெற்கு காற்று மழைப்பொழிவை ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். தவிர டெல்டாவிலே பெரிய மழை இருக்காது. பெய்து கொண்டிருக்கூடிய தூறல் மழை, சாரல் மழையும் படிப்படியாக விலகும். இன்றைக்கு மதியத்திற்கு பிறகு அந்த மழையும் முற்றிலுமாக நின்றுவிடும் டெல்டாவிலே. அதற்கு பிறகு மயிலாடுதுறையில் இருக்கும் மதியம் கடலூர் மாவட்டத்திலிருந்து திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் கொஞ்சம் மழைப்பொழிவு இன்றைக்கு தீவிரமாக இருக்கும். இன்றைக்கு பகலிலே, இன்றைக்கு மதியம் மாலையில் கடலூர் ஒதுங்கிவிடும். பிறகு விழுப்புரம் மாவட்டம் புதுச்சேரிக்கு இன்றைக்கு முன்னிரவிலும் வலுவாக பெய்து கொண்டிருக்கும். கண்டிப்பாக அதே நேரத்தில் சென்னைக்கு தொடர் மழை பொழிவு தொடங்கிடும். விட்டு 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 அவ்வப்பொழுது பெய்யக்கூடிய மழை தொடர் தூறல் மழையாகவும் தொடர் மிக மிதமான மழையாகவும் தொடர் கனமழையாகவும் மாறிவிடும். அதிகபட்சமாக 25 சென்டிமீட்டர் தான் எதிர்பார்க்கப்படுகிறது. அச்சமோ பீதியோ கொள்ள தேவையில்லை. காரணம், குளிரோட சதவிகிதம் அதிகமாக இருக்கிற காரணத்தினாலே குளிர்காற்று நீராவி இணையும் பொழுது அதிகமாக குளிர் இருக்கிற இடத்துல மழை பெய்வதில்லை. எங்கே அதற்கு ஏற்ற சாதகமான வெப்பம் இருக்கிறதோ அந்த இடத்தில் வெப்ப நீராவி, அதாவது குளிரிலும் குறைந்த வெப்பம், அதாவது அதிக நடுங்கும் குளிர் இருக்கிற இடத்துல இல்லை மழை. ஆனால் அதற்கு கீழே இருக்கக்கூடிய குளிருக்கு மழை இருக்கும். காரணம், நீராவியும் நீராக மாற்றும். இதன் அடிப்படையில் தான் மழைப்பொழிவு ஒரு 25 சென்டிமீட்டர் என்ற அளவிலே திருவள்ளூர் மாவட்ட கடலோரத்திற்கும் சென்னை கடலோரத்திற்கும் அதேபோல் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி கடலோரத்திற்கும் இன்றைக்கு இரவும் நாளை அதிகாலையும் இருக்கும். நாளை அதிகாலையில் புதுச்சேரியும் விழுப்புரமும் ஓய்ந்துவிடும். அதற்கு பிறகு சென்னை மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டத்தில் நாளை அதிகாலை சற்று கனமழை இருக்கும். ஒட்டுமொத்தத்தை இன்றிலிருந்து நாளை வரை எதிர்பார்க்கும் மழை மொத்தமே 25 தான். ஒரே நேரத்தில் கொட்டி தீர்த்தால் தான் கால்வாயில் நீர் தேங்குவது அடைப்பெல்லாம் ஏற்படும். சீராக பெய்து மொத்தம் தான் 25 சென்டிமீட்டர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இன்றைக்கு காலையிலிருந்து நாளை காலை வரை பெய்வது தான் 25 சென்டிமீட்டர். ஆகவே ஒரே நேரத்தில் கொட்டினால்தான் வெள்ள பாதிப்பெல்லாம் ஏற்படும். ஆகவே வெள்ளம் குறித்த அச்சமோ புயல் குறித்த அச்சமோ போக்கிவிட்டு நிம்மதியாக இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்வு வடகடலோரம் செல்லும் பொழுது அப்படியே கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும் மழை இருக்கும். அதே போல் உள்ளேயும் மழை இருக்கும். அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் இனிமேல் வடகடலோர பகுதிகளுக்கு தான் மழை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். தரங்கம்பாடி பதிவானது போல இன்றைக்கு கடலூர் மாவட்டத்திலிருந்து, கடலூரை விட புதுச்சேரிக்கு வடக்கே உள்ள விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து சென்னை வரைக்கும் நாளைக்கு அதிக மழைப்பொழிவு இருக்கும். ஒட்டுமொத்தம் 24 மணி நேரம் சீராக பெய்யும் மொத்த மழைதான் 25 என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறைந்த நேரத்தில் கொட்டுவது சில நேரம் இருந்தாலும் அந்த நேரத்திலே போக்குவரத்து கொஞ்சம் பாதிக்கப்படலாமே தவிர வடிந்துவிடும் அளவிற்கு தான் இருக்கும். பெரிய வெள்ளம் ஏதும் இல்லை. தேவையில்லாத முன்னெச்சரிக்கை எதுவும் எடுத்து விட வேண்டாம். தேவையில்லாத முன்னெச்சரிக்கைன்னா என்ன? அதிக வெள்ளம் வருவதென்று அச்சம் கொள்வது, அதிக வெள்ளம் வரும் என்று நினைத்து நீங்கள் அவருடைய கார்களை எங்கே பாதுகாப்பாக எடுத்துச் செல்வது, இந்த மாதிரியான பணிகள்லாம் செய்ய வேண்டாம். பொதுவாக நாள் ஒன்றிலே சீராக மணிக்கு 1 சென்டிமீட்டர் என்ற வீதம் பெய்கிற காரணத்தினால கடல் அப்படியே வடிந்து கொண்டே இருக்கும், பெய்து கொண்டே இருக்கும், பெரிய அளவிலே பாதிக்காது என்பது தான் உங்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் தெரிவிக்க விரும்புவது. அதுலேயும் கடலோரம் தான் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். சென்னையோட கடலோரம், சென்னை மாநகரத்தின் மேற்கு பகுதியை விட மவுண்ட் ரோடுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதி கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதுவும் அது பெரிய அளவிலே இருக்காது என்பதை தான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக இந்த நிகழ்வு வடக்கு நோக்கி நகர்ந்து தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோரத்திற்கு கிழக்கே போய் நெல்லூருக்கு முன்பாகவே ஸ்ரீஹரிகோட்டா அருகிலேயே அப்படியே கிழக்கு நோக்கி திரும்பி நீண்ட ஒரு பெரிய வளைவெடுத்து யூடேன் போட்டு மீண்டும் தெற்கு தென் மேற்கு திசை நோக்கி திரும்பி செயலிழந்து தமிழ்நாட்டின் கரையை மீண்டும் 3ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் பொழுது புயல் என்ற பெயரெல்லாம் இழந்துவிடும். சென்னைக்கு அருகில் போனதுமே அது புயல் என்ற பெயரை இழந்துவிட்டு வடக்கு நோக்கியும் செல்ல முடியாமல் மேலும் இழந்து, அதாவது ஆழ்ந்த மண்டலம் கூட பெயரை இழந்து அடுத்தபடியாக மண்டலமாக தெற்கு நோக்கி நகரும். பிறகு வெல்மார்க் லோ பிரஷர் ஆகும். பிறகு தாழ்வு பகுதியாகவும் மாறி தமிழ்நாட்டின் தென் கடலோரம் டெல்டா கடலோரத்தை நோக்கி வந்து, குறிப்பாக டெல்டா கடலோரத்துக்கு நெருக்கமாக வந்து பாக்ஜாலசந்தி மற்றும் மன்னார் வளைகுடா வழியாக இந்த காற்று சுழற்சி தென் மாவட்ட டெல்டா மாவட்ட வழியாக ஒரு காற்று சுழற்சியாக காற்று இல்லாத ஒரு நிசப்தமான மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் வரக்கூடிய 3ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்குமே, பெரும்பாலும் தென் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களின் உள்பகுதிகள், டெல்டா மாவட்டங்களுக்கும் மற்றும் அனைத்து உள் மாவட்டங்களுக்கும், கோயம்புத்தூர், திருப்பூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் வரக்கூடிய, ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளுக்கும் வரக்கூடிய 3ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை இந்த நிகழ்வு வடக்கே சென்று யூடேன் அடித்து திரும்பி செயலிழந்து வந்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இப்படி நிகழ்வுகள் கிறிஸ்துமஸுக்கு முன் மேலும் ஒன்று இருக்கிறது, கிறிஸ்துமஸுக்கு பிறகும் என்று மேலும் ஒன்று இருக்கிறது, ஜனவரியிலும் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இலங்கை தமிழர்கள், இலங்கை தமிழ் மக்களும் மற்றும் இலங்கை மக்களை பொறுத்த வரைக்கும் மழை ஓய்ந்திருக்கிறது. இருந்தாலும் வட இலங்கையில் சாரல் தொடர்கிறது. ஆகவே உங்களுடைய பாதிப்பு மிக அதிகமானது தான். ஆனால் நான் மனதிலே இருந்து தென்பட்ட என் மனத்திரையில் காணப்பட்டதை அப்படியே கடுமையாக எச்சரிக்கை கொடுத்தேன். இருந்தாலும் அந்த எச்சரிக்கை படியே அமைந்தது. அதற்காக நான் வருந்துகிறேன், வேதனைப்படுகிறேன். இனிமேல் உங்களுடைய படிப்படியாக உங்களுடைய இயல்பு நிலை திரும்பி மறுவாழ்வு அமைய இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.